ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சதுரகிரி மலைக்கு தாங்க போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் ட்ராவல். அடிவாரத்துக்கு போயிட்டோம். மலையை ஏற போகிறோம். இப்போ நாங்கள் நாங்கள் என்ட்ரன்ஸு போகிற வழி எல்லாமே சாதுக்கள், சன்னியாசிகள் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. போயிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்ப்போம். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சிவனோட லிங்கமும் இருக்குது. இங்கே ஒரு புற்று இதுவும் இருக்குது. ஒரு அண்ணா மட்டும் தனியாக நடந்து வந்துட்டுருக்காரு. மலை ஏறி இறங்கிட்டு வந்துட்டுருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம் அந்த மலையை பற்றி என்ன இதுன்ட்டு, எப்படி போகிறதுன்றது.
ஆ மலைய பத்தி.
மலையை பற்றினா நான் வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷமாக வந்திருக்கேன். அஞ்சு வருஷத்தில் வந்துட்டு ஆறு வாட்டி வந்திருக்கேன். வந்து ஐயா நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். என்னோடய குறைகளை ஃபுல்லாக ஒரு கோரிக்கை மாதிரி நான் வச்சுட்டு வந்துடுவேன். ஆனால் இங்கே வந்து ஒரு மன நிம்மதி, அது சொல்ல முடியாது. அந்த மாதிரி மகாலிங்கம் தான் ஐயாவோட பெருமை. அந்த மாதிரி எனக்கு இதை மொத மொதல் வந்துட்டு ஒரு ஆள் சொல்லி நான் வந்தேன். ஆனால் வந்ததுக்கு நான் நல்லா இருக்கேன், மன நிம்மதியாக இருக்கேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வாட்டி போகும்போது மட்டும்தான் கடுமையாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் எனக்கும் கடுமையாக தான் இருக்குது. அது மீறி ஐயா மேலே பாரத்தை போட்டு போயிட்டு வரேன்.
ம். ம்.
நல்லாயிருக்கு, வரவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு.
ம். எந்தெந்த இடம்லாம் இருக்கு ஐயா மலையில?
மலையில் எந்தெந்த இடங்கள்லாம் இப்போ நீங்கள் போனீங்கன்னா இங்கே இதை வந்துக்கிட்டு பத்திரகாளி அம்மா கோவில், இதை தாண்டி போனீங்கன்னா பேச்சியம்மா கருப்பசாமி கோவில் இருக்குது.
ஆ. ம்.
அதுக்கு அடுத்து போனீங்கன்னா வழுக்கப்பாறை, சங்கிலிப்பாறை போகிற வழியில் வந்து இரட்டை மகாலிங்கம் இருக்காங்க. அதுக்கு அடுத்து அங்கிட்டு போனீங்கன்னா, அதை தாண்டி போனீங்கன்னா பழையடி கருப்பசாமி காவல் தெய்வம்.
ம்.
அவரை தாண்டி தான் அந்த சுந்தர மகாலிங்கத்துக்கு போக முடியும். அவரை தாண்டினா சுந்தர மகாலிங்கம், அங்கிட்டு சந்தன மகாலிங்கம்.
ம். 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 இந்த நீரூற்று அந்த மாதிரி ஏதாவது?
நீரூற்று வந்துக்கிட்டு வருதுமா, இது வரைக்கும் வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரில.
ஆ.
ஆனால் மழை பெய்ய ஆரம்பித்தா ஏதோ ஒரு இது அருவியிலேருந்து வர மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குது மூலிகை தண்ணி.
ம்.
அதை நம்ம சந்தன மகாலிங்கத்துக்கு பக்கத்தில் போனோம்னா அந்த தண்ணி அங்கே அங்கேருந்து ஆரம்பிக்கிறது தான்.
ம்.
அதை குடித்தோம்னா அப்படியே பளிங்கு மாதிரி நல்லா புத்துணர்வாக இருக்குது.
ம். சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. நன்றிங்கண்ணா.
வேறு வந்து வந்து தங்கக்காளியம்மன் வரும். தங்கக்காளியம்மன் முடிஞ்சு ஒரு பாறை பாறை மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே சைடில் லெஃப்ட் சைடில் தண்ணி விட்டுற இடம் இருக்குது. பொருளுகெல்லாம் பாதுகாப்பாக வச்சு குளிங்க.
சரி, நிறைய
குரங்கு இருக்குது நிறைய, குரங்கு இழுத்துட்டு போயிடும். அப்புறம் அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு அப்புறம் நீங்கள் குளிக்கணும்.
சரி.
சரி.
போயிட்டு வாங்க, நல்லா போயிட்டு வாங்க.
பாய்.
இங்கே தண்ணி இருக்கிற ஸ்பாட்டுக்கு இப்போ வந்தாச்சுங்க. இங்கே என்னென்னா கயிறு கட்டி வச்சுருக்காங்க. இந்த கயிறு எது கட்டி வச்சுருக்காங்கன்னா, மழை காலத்தில் தண்ணி வந்து ஆற்றுல போகிற மாதிரி அடிச்சு அடிச்சு போயிட்டு இருக்கோம். அதனால் இந்த கயிறை பிடிச்சி போகிறதுக்கோசம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து நிறைய இடத்துல தண்ணி இருக்குது போல் இருக்குது. அடுத்த இதில் பார்க்கலாம்.
இருக்கு, மலை இருக்கு, செடி இருக்கு, மரம் இருக்கு, பாறை இருக்கு, பெரிய பாறை இருக்கு, எல்லாமே இருக்கு. பட்டர்ஃப்ளைலாம் விதவிதமான கலர்ல இருக்கு.
வா. ஆனால் என்னன்னா சதுரகிரி
ஆனா எனக்கு கை கொடுக்காம இங்க நான் ஏறுறது கஷ்டமாச்சே.
இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் மூணு தடவை தான், மூணு நாள் ஓப்பன் பண்ணுவாங்க. எத்தனை நாளுக்கா?
நாலு நாள்.
நாலு நாள் ஓப்பன் பண்ணுவாங்க. அமாவாசைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை, அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு. கொடுங்கண்ணா, கொடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ சத்து அப்பா அங்கே போய் குளிச்சுட்டு வருவோம். இங்கே குளிச்சிக்கோ, தண்ணி அங்கே போய் குளிக்கலாம். பாதி மலை ஏறி வந்தாச்சு. வெயில் வந்து அதிகமாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்து காற்றடிக்குது, நல்லா இருக்குது. வித்யா வேறு முன்னாடி போயிட்டுருக்காங்க. வந்து இப்போ தாங்க ரொம்ப ஹைட்டாக போயிட்டுருக்கு. ஸ்டெப்ஸ்லாம் வந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாகவும் வருது, மறுபடியும் வந்து ஸ்டெப்ஸாகவும் வந்துட்டுருக்கு. நிறையா மக்கள் வந்து இங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மலையில் வந்து லேடிஸ் தான் கொஞ்சம் நிறைய பேர் ஏறிட்டு இருக்காங்க. ஜென்ஸும் ஏறுறாங்க, ப்ளஸ்ஸு குழந்தைங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த மலையில் ஏறிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த மலையோட அழகு என்னென்னா ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம போகிற வழிகள் எல்லாமே வந்து மரங்கள் வந்து நிறையா இருக்கனால நிழலாகவும் இருக்குது. அந்த போகிற வழியில் ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி அந்த நிழல்லே வந்து நம்ம நடந்து போகிறனால ரொம்ப அழகாக இருக்குது நேச்சரு.
ஒரு ஒரு இடத்துலையும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் கடைகளும் வந்து இங்கே நிறையா இருக்குது. இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பாட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நிழலாக இருக்கனால நல்லா இருக்குது. வித்யா வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க எனக்கு முன்னாடி. நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். நான் மலை ஏறிட்டே தாங்க இருக்கோம். ஏன்னா வந்து போயிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரியல. முக்கால்வாசி தூரம் வந்தாச்சு மலைக்கு. இங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டுருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ரீச் ஆகலன்னு சொல்லியிருக்காங்க. மேலே டாப்பில் வந்துட்டோம். இங்கே ஒரு மரம் வந்து பாறை மேலே வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த மரம். போய் பார்க்கலாங்க வாங்க. இந்த மரத்தில் என்னென்னா கால், ரெண்டு கால், உருவம், அப்புறம் வால் மாதிரி நீட்டாக போகுது. என்னென்னா இதில் மஞ்சள்லாம் பூசி வழிபட்டு இருக்காங்க இந்த மரம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மரம். சதுரகிரியில் இந்த மலையில் இந்த இடத்துல இருக்குங்க இந்த மரம். இங்கே ஒரு அம்மன் சுவாமி இருக்குங்க. இந்த சுவாமியும் அம்மன் சுவாமி பக்கத்தில் வேல் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஐயா ஒருத்தர் இதை தான் வழிபட்டுட்டு இருக்காரு. இந்த அம்மன் வந்து கீழே டவுனில் இருக்கிறனால ஒரு வேளை வந்து இந்த மலையில் இந்த இடத்துல வந்து ஒரு எல்லையம்மனாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். அப்புறம் இந்த சுவாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போக வேண்டியதாங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி பெ மழை பெஞ்சிருக்கனால நிறையா அங்கங்கே தண்ணி அருவி ஊற்றிட்டே இருக்குங்க. இந்த இடத்துல அங்கங்கே வாட்டர் அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயம். இந்த இடம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு காட்டுப்பாதை, காட்டுப்பாதையில் சுற்றி மரங்கள், நடுவில் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. சூரிய உதயம் இறங்க இன்னும் சுவாமி என்ன டைம் சொன்னார் சுவாமி பார்க்கறதுக்கு?
ம் ம்
என்ன டைம் ஆகும்னு சொன்னார்? இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொன்னாங்க.
பதினஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம்னு எங்களுக்கு ஒரு மணி நேரம் பன்னெண்டு மணிலேருந்து சொல்லின்னு இருக்காங்க. நாங்களும் பொறுமையா போய் போய் ஆறு மணிக்கு தான் சாமி பார்க்க போறோம்.
தண்ணி பிடிச்சிக்கிறியா உடையில? அங்கே ஃபால்ஸ் அங்கே தண்ணி ஊற்றுது.
இல்லையா?
தண்ணி பிடிச்சிக்கலாம்பா, போப்பா.
அதான் போய் பிடிக்கணுமா?
நீ தான் இப்போ போய் பிடி. தண்ணி குடிச்சு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
இந்தாடா.
தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக என்னென்னா இது மேலேருந்து வர தண்ணி, இது மூலிகை தண்ணி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ஸ்பாட் வேறு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த ஸ்பாட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே இருட்டிடும். நெக்ஸ்ட் வாட்டி இந்த இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஒரு வழியாக மக்களை பார்த்தாச்சுங்க. மக்கள்லாம் சாமி பார்த்து வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ தான் போக போகிறோம். என்னென்னா இங்கே இருக்கிற மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்கும். அதேமாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் தண்ணி வந்து ஆறு மாதிரி ஓடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இங்கே மணி சவுண்டு வேறு கேட்டுகிட்டே இருக்குது. பக்கத்தில் தான் இருக்குது ரெட்டலிங்கன்னு சொன்னாங்க, போய் பார்க்கலாம்.
அவர் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. அது இங்கதானே?
இங்கே தான்
சரி, கொஞ்சம் தூரம் நட, கொஞ்சம் தூரம் நட, அங்கிட்டு போய் தூக்குறேன்.
கீழே அந்த ரெட்டலிங்கம் இப்போ சுவாமியை பார்த்துட்டு இப்போ மேலே வந்தாச்சு. என்னென்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கேட் போட்டு வலை போட்டு வச்சுருக்காங்க. இங்கே காட்டு பன்னிகள் அதிகமாக வருன்றனால. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே அமாவாசை அன்றைக்கி செம்ம க்ரௌடாக இருக்கும். என்னென்னா இங்கே அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடம் பார்க்கும்போதே ரொம்ப ஒரு வைப்ரேஷனாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்தளவு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சுவாமியை போய் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே சிவனடியார்கள்லாம் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. என்னென்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு ரெண்டு சுவாமி இருக்காங்க. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் சுந்தர மகாலிங்கம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே மேலே போகிறவர் சந்தன மகாலிங்கம்ங்க. இந்த இடம் வந்து இப்போ வந்த உடனே ரொம்ப வைப்ரேஷனாக இருக்குது. கரெக்டாக இது ஒரு சென்டர் பாயிண்ட்டு. இது இது வார்த்தையால் சொல்ல முடியாது. உடம்புலாம் ஒரு மாதிரி இருக்குது. அந்தளவு வந்து ஒரு உணர்வு ஏற்படுது இந்த இடத்துக்கு வந்த உடனே. என்னென்னா இதுதாங்க என்ட்ரன்ஸு போகிற வழி. இந்த இடத்துக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அவரை போய் பார்க்கணுங்க. இப்போ சந்தன மகாலிங்கம் பார்க்க போயிட்டுருக்காங்க. நைட்டு வந்து அந்த சுவாமியை பார்த்துட்டு இருட்டுருச்சு. அதனால் நைட்டு நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். முக்கியமாக என்னென்னா இங்கே ஸ்டே பண்ண வர மாதிரி இருந்தால் நைட்டு வந்து பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாங்கள் பிளான் இல்லை எங்களுக்கு, அதனால் சரி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டோம். சரியான குளிர். இப்போ காலைல சந்தன மகாலிங்கம் பார்க்க போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம், தங்குற இடமும் அன்னதானம் இடமும் இந்த இடத்துல தாங்க. இந்த இடத்த தாண்டி தான் போகணும். நம்ம சந்தன மகாலிங்கம் பார்க்க போகிறோம். இவர் தான் இந்த இடம் தாங்க என்ட்ரன்ஸு சந்தன மகாலிங்கம். இங்கேயும் கேமரா அலௌட் கிடையாது. சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம்.
பின்னாடி வராரு பார்த்தீங்களா இந்த டாகு காலபைரவர், இவர் தான் எங்களுக்கு வழிகாட்டி. அதே மாதிரி சரியான குளிருங்க, அதனால தான் வந்து விதியாக போத்திட்டு இருக்காங்க. நைட்டும் சரியான குளிர், இப்போ காலையிலையும் குளிராக தான் இருக்குது. சுவாமியை தரிசனம் பண்ணியாச்சு. சுவாமியை பார்த்துட்டு ரொம்ப ஒரு மன திருப்தியோடு போயிட்டுருக்கோம். ரொம்ப ஒரு நிம்மதியாகவும் இருக்குது. நைட்டும் ஸ்டே பண்ணிட்டோம். இந்த இடத்துல கடைகளில் வந்து பூஜை சாமானும் இருக்குது, மற்றபடி எல்லாமே இருக்குது. இங்கே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டாக் வந்து எங்களை விட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை, எங்களுக்கும் மனசு இல்லை இந்த டாகை விட்டு போகிறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து மீட் பண்ணுவோம். எத்தனை வருஷங்க ஐயா? அறுபது. நீங்கள் வந்து இங்கே?
இப்போ எனக்கு வயசு எண்பத்தஞ்சாச்சு.
சரி, எத்தனை வருஷமாக இருக்கீங்க இங்கே?
மகாலிங்க சத்தியமாக வீட்டு விட்டு வரும்போது பன்னெண்டு வயசு.
பன்னெண்டு வயசு.
நான் ராமேஸ்வரம், காசி, ருத்ராட்சமங்க,
ம்
சத்திமாரி, ஐயப்பன் கோயில், நான்
ம்
ம்.
போகாத கோயிலே இல்லை. ஏன் சிவா, ஏன் ஏன் சிவா அப்படி கேட்குறீங்க?
அம்மா கேட்குறாங்க ஏன்?
இல்லை கே அதான் கேட்டேன் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்கன்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்குறோம்.
நான் அமாவாசைக்கு இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை இருப்பேன்ப்பா, ஞாயிற்றுக்கிழமை இருப்பேன், திங்கக்கிழமை ராமேஸ்வரம் போயிடுவேன்.
ம்
ஆ போனால் பௌர்ணமிக்கு வருவேன்,
ம்.
காசிக்கு போவேன்.
ம்.
ஏறுனா ரயில், என்னங்கடா ஐயா கோயிலுக்கிட்ட.
ம்.
ஆமாம் சிவா,
பன்னெண்டு வயசில் வந்தீங்க வந்தேன்னு சொல்கிறீங்க. அந்த வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் பயணம் பண்ணியிருப்பீங்க.
சிவா. எங்கள் அப்பா வந்து ஹெட் ஹெட் மாஸ்டர் வாத்தியார், எங்கள் அம்மா ஹெட் மாஸ்டர் டீச்சரு. நான் ஒரே மகன். அக்கா ரெண்டு அக்கா கூட பிறந்தது. சாமியார போறியா பள்ளிக்கூடத்துக்கு போறியா? எங்கள் அம்மா கேட்ட கேள்வி என்ன கேள்வி,
ஆமாம். ம்.
ச பள்ளிக்கூடத்துக்கு போறியா சாமியார போறியா? நான் சாமியார் எல்லாம் எழுதி வச்சுட்டு.
ஏன் ஐயா?